ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Ramya Balu channel. நான் வந்து ஒரு 10 நாளாக வந்து வீடியோ போடலைங்க. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பையனால தான். என் பெரிய பையன் இவன். இவன் பேர் வந்து தர்ஷித், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப ரொம்ப இவனுக்கு தொந்தரவு கொடுத்ததுனால நாங்கள் வந்து ஒரு சர்ஜரி பண்ணோங்க. ஸோ அந்த சர்ஜரி பண்ணதுனால இவனை பார்த்துக்க வேண்டியதாக போச்சு. அதனால வீடியோ போட முடியல. ஸோ அதனால இது என்ன ப்ராப்ளம், அவனுக்கு எந்த ப்ராப்ளம், அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. என்னம்மா தண்ணியா போய் குடிச்சிட்டேன். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டான்சில் ப்ராப்ளம், டான்சில் கட்டின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து தெரியாது. அதாவது சின்ன நாக்கு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி மாதிரி வரும். அது அங்கே வந்து டான்சில்ன்ற ஒரு பார்ட் இருக்குது. அந்த பார்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அப்படியே கட்டி மாதிரி வளர்ந்துடும். ஃபுல்லாக எங்கள் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடைச்சிக்கிச்சு. அதாவது சின்ன நாக்கே தெரியல, ஃபுல்லாக அந்த கட்டி வந்து அடைச்சிக்கிச்சு, மூச்சு விட முடியல அவனுக்கு. இங்கே தொண்டையில் மட்டும் இல்லைங்க, மூக்குலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அடினைடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து கட்டி மாதிரி இருந்துச்சு. மூக்குலையும் உள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மூக்குலையும் இந்த பக்கம் இந்த பக்கம் கட்டி இருந்தது. தொண்டையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி இருந்தது. அப்படி இருக்கும்போது அவன் வந்து மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். நைட்டில் தூங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சளி பிடிச்சிக்கின்னு மூக்கெல்லாம் சளி இருந்தால் எப்படி நம்ம மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம், அதே மாதிரி தாங்க. அதாவது ஒரு விளம்பரத்தில் கூட கிளிப் மாதிரி மூக்குக்கு போட்டுட்டு மூச்சு விடாமல் கஷ்டப்படுவாங்களே, அந்த மாதிரி ஒரு விளம்பரம் இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் எங்கள் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவான். அவன் மூச்சு விடுறதை பார்த்து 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 நாங்கள் அழுவோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவான். அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இவனுக்கு இருந்தது. ஆனால் இவனுக்கு தொண்டையில் வந்து அந்த டான்சில் கட்டி இருக்குது அப்படின்றதே வந்து எங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவன் வந்து தொண்டையில் ஏதோ வலி வலி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. அவனுக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே வந்து காமிக்கல. இவன் வந்து கொரட்டை நிறையா விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இஎன்டி டாக்டர் கிட்ட போய் காமிச்சோம். அவங்க வந்து வாயை பார்த்துட்டு அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் டான்சில் கட்டி இருக்கு, இது வந்து மொத்தம் 4 கிரேட் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஃபைனல் கிரேடில் இருக்கான், சர்ஜரி பண்ணுறதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எல்லா இஎன்டி டாக்டரும் சென்னை வரைக்கும் போய் பார்த்துட்டோம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது சர்ஜரி பண்ணுற ஸ்டேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சர்ஜரி பண்ணிட்டோம். டெய்லியும் அவன் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோங்க. அதனால தான் வந்து நான் வீடியோ போடல. சரி, இப்போ எதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த டான்சில் கட்டி வருதுங்க இப்போல்லாம். அது எதனால் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்னா பிடிக்கும், சாக்லேட்னா பிடிக்கும். பெற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துட்றாங்க.
இது எதனால் வருதுன்னா அதிகமாக சாக்லேட், ஐஸ்கிரீம் இது ரெண்டு தாங்க. இது ரெண்டு சாப்பிட்றதுனால தான் வந்து இந்த டான்சில் கட்டியே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லா டாக்டர்ஸுமே வந்து அதுதான் சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு அதிகமாக சாக்லேட், ஐஸ்கிரீம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் பையனும் சின்ன வயசில் சாப்பிடுவான், கேட்குறான்னு சொல்லிட்டு அவங்க மாமா எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, நாங்களும் வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி நிறைய அவன் சாப்பிட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. ஆனால் ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் காமிக்குதுங்க. அதாவது தண்ணி ஊற்றுனா தலைவலி எடுக்கும், ஜுரம் வரும், அதுக்கப்புறம் தொண்டை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அறிகுறியுமே காமிக்கல. அதுதான் அவனுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் வந்து முடிஞ்சிருச்சு. அது வந்து பெருசாகிற வரைக்கும் எங்களுக்கு தெரியாமல் போனதுனால இப்போது அவன் சர்ஜரி பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்தான். இதனால தாங்க நீங்களும் வந்து பாருங்க உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து, ஏன்னா என் பையனை மாதிரி அவனுக்கு எந்த ஒரு அறிகுறியும் காமிக்காம ஃபுல்லாக வீக்கமாக இருந்துச்சு, ஃபுல்லாக உள்ளே வந்து அந்த டான்சில் கட்டி இருக்குதான்னு சொல்லிட்டு உங்கள் குழந்தைங்களே வந்து நீங்கள் நல்லா வாயை திறக்க வச்சு அந்த சின்ன நாக்கு பக்கத்தில் பக்கத்தில் அந்த டான்சில் இருக்கிற இடத்துல வந்து கட்டி மாதிரி இருக்கா இல்லை சின்னதாக நார்மலாக இருக்கான்னு பாருங்கள். நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இல்லை கட்டி மாதிரியோ இல்லை இன்னும் சின்னசாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் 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 சைஸில் இருந்துச்சு, பெரிய பெரிய சைஸில் அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் முன்னாடியே பார்த்து அதுக்கான டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அதை வந்து அப்படியே குறைச்சிக்கோங்க. ஏன்னா முத்திடுச்சு அப்படின்னா சர்ஜரி பண்ணுற நிலமை தாங்க. இப்போ என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன மண்டே வந்து சர்ஜரி பண்ணோம். ரொம்ப கஷ்டப்பட்டான். வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஏன்னா அதை வந்து அப்படியே ரிமூவ் பண்ணிடுவாங்க, லேசர் டெக்னிக் தான் இருந்தாலும் பெயின் இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஆனால் சர்ஜரி பண்ணுறதுக்கு 5 ஹவர்ஸ் முன்னாடியும் பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி சர்ஜரி பண்ணதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா 5 ஹவர்ஸ் வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணியும் குடிக்கக்கூடாது. அப்படி இருந்ததுனால இவன் வலிக்கு அழுறதை விட தண்ணி தண்ணின்னு சொல்லி தாங்க அழுதுகிட்டே இருந்தான். தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தான். அந்த சர்ஜரி பண்ணி 5 மணி நேரம் நாங்கள் இவனை வந்து தண்ணி குடிக்க வைக்காம சாப்பிட வைக்காம இருந்தது தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பப்போ வலின்னு சொல்லிட்டும் சொல்கிறான். ஸோ இது எதுக்காக இருந்தால் உங்களுக்கு அது தெரியும், இவனுக்கு இந்த மாதிரி இருந்தது. நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு அதிகமாக சாக்லேட், ஐஸ்கிரீம், முக்கியமாக இந்த பாட்டில் ஜூஸ், பாட்டிலில் 10 ருபீஸில் அந்த மாதிரி பாட்டில் ஜூஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. அதை சுத்தமாக கொடுக்காதீங்க. அதில் தான் நிறைய வந்து கெமிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால அது இந்த ஐஸ்கிரீம், சாக்லேட் இது எதுவுமே வந்து அதிகமாக எப்பயாச்சும் ஒன்று அப்படி வாங்கி கொடுங்க. அதிகமாக வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. அதனால தான் இந்த டான்சில் கட்டி வருது.
அது மட்டும் இல்லாமல் சிம்டம்ஸும் ஒரு சில குழந்தைங்களுக்கு காமிக்கிறது இல்லைங்க. அதனால் உங்கள் குழந்தைங்களையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வாயை திறக்க வச்சு அந்த சின்ன நாக்கு பக்கத்தில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சந்தோஷம். அப்படி ஏதாவது சைஸ் கொஞ்சம் பெருசாகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இஎன்டி டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இதுக்காக தாங்க அந்த நான் வந்து வீடியோ போட்டேன். ஏன்னா என் பையனுக்கு வந்து அவனுக்கு அறிகுறி எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லாததுனால நாங்கள் இந்த சர்ஜரி பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்தோம். அதே மாதிரி ஒரு சில குழந்தைங்களுக்கு இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு அவேர்னஸ்க்காக நான் இந்த வீடியோ போட்டேன். அவ்வளோதாங்க. நீங்களும் வந்து செக் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த சாக்லேட், ஐஸ்கிரீம்ஸ், அதுக்கப்புறம் இந்த பாட்டில் ஜூஸு, இது எதுவுமே வந்து கொடுக்காதீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நாங்கள் போடுறது கஷ்டம்தான். ஏன்னா தம்பிக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் எந்த ஒரு வீடியோவும் போட மாட்டேன். இந்த மாதிரி வீட்லேயே வந்து அம்மா வச்சு போட முடியாது. வீட்லேயே ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் சிம்பிளாக நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தைங்கள வந்து கேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிடுமா. ம்.